மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி தலைமையில் பீகார் மாநிலம் தர்பங்காவில் நடைபெறும் நடைபயணத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் பங்கேற்றிருக்கிறார். அந்த காட்சிகளை பார்ப்போம். மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி தலைமையில் பீகார் மாநிலம் தர்பங்காவில் நடைபெற்று வரக்கூடிய நடைபயணத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பங்கேற்று இருக்கக்கூடிய காட்சிகளை தற்போது பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஆனந்த் வழங்க கேட்போம். ஆனந்த், வணக்கம். விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் பாஸ்கர். பாஸ்கர், விவரங்களை பதிவு பண்ணலாம். பாஸ்கர்,
பீகார்ல வாக்காளர் திருத்த அந்த முறையில பல்வேறு விதமான முறைகேடுகள் நடைபெற்றதாகவும் பீகார் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தை எதிர்த்து ராகுல் காந்தி மேற்கொண்டு வரக்கூடிய யாத்திரை நடைபயணத்துல வாக்காளர் உரிமை என்ற பெயர்ல கடந்த 17ஆம் தேதி மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி பீகார்ல இந்த யாத்திரையை தொடங்கினார். ஆகஸ்ட் 17ஆம் தேதி முதல் செப்டம்பர் 1ஆம் தேதி வரை 20க்கும் மேற்பட்ட மாவட்டங்கள்ல ஒரு 1300 கிலோமீட்டர் தூரத்துக்கு இந்த நடைபயணம் என்பது மேற்கொள்ளப்படுகிறது. இன்று காலை தனி விமானத்துல சென்னையிலிருந்து புறப்பட்டு பீகார் சென்றடைந்த தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ராகுல் காந்தியோடு இணைந்து இந்த நடைபயணத்துல பங்கேற்றிருக்கிறார். உடன் நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழியும் உடனிருக்கிறார். பிரியங்கா காந்தி மற்றும் தேஜஸ்வி உள்ளிட்டவர்கள் இந்த நடைப்பயணத்தில் பங்கேற்று தொடர்ந்து வாக்காளர் பட்டியலில் பல்வேறு விதமான முறைகேடுகள் நடைபெற்றிருப்பதாகவும் வாக்காளர் அதிகாரம் என்ற தலைப்பில் இந்த யாத்திரை என்பது தொடங்கி நடைபெற்று வருகிறது. பிரியங்கா காந்தி, தேஜஸ்வி யாதவ், நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி, அவருடன் சேர்ந்து ராகுல் காந்தி, திமுக தலைவரும் தமிழக முதலமைச்சருமான மு க ஸ்டாலினும் கலந்து கொண்டு இந்த ராகுல் காந்தி மேற்கொண்டு வரக்கூடிய நடத்தி வரக்கூடிய பேரணியில தன்னுடைய பங்கையும் செலுத்தி பங்கேற்று தொடர்ந்து இந்த நடைப்பயணத்தில் மேற்கொண்டு வருகிறார். வாகனங்கள்ல வந்து அனைவரும் ஒன்றாக நடைப்பயணம் என்பது தொடர்வதற்குண்டான அந்த பகுதியை நோக்கி அவர்கள் புறப்பட்டு செல்லக்கூடிய காட்சிகளை பார்த்து வருகிறோம். இதற்காகவே தனி விமானத்துல இன்று காலை புறப்பட்டு சென்றிருக்கிறார். மீண்டும் வந்து பிற்பகல் 2:40 மணி அளவுல பீகாரிலிருந்து புறப்பட்டு சென்னை திரும்புவதற்குண்டான திட்டமிடல் என்பது மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி பாஸ்கர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.